Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் Matthew 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரம பிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை தன்னுடைய சீசர்கள்ட்ட சொல்றாரு. பாருங்க, யாருமே அற்பமாக எண்ணாதீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிற காரியங்களை பார்க்குறோம். அதாவது இடறல், இந்த சிறியரில் யார் இடறல் உண்டாக்குறாங்களோ அவங்களுக்கு ஐயோன்னு ஆண்டவர் அநேக காரியங்கள் சொல்கிறாரு. இடறலை உண்டாக்குகிற காரியங்கள், அதாவது உன் கண், இந்த கால்கள், கைகள், மூன்று இந்த உறுப்புகள் இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு அப்படின்னு சொல்லி ரொம்ப அவர் ஸ்ட்ராங்காக பேசுகிற காரியங்களை நம்ம பார்த்தோம், நேற்றைய தினத்தை தியானித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். இந்த சிறியரில் ஒருவனைன்னா இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட பிள்ளைகள், ஆண்டவர் முழுமையாக விசுவாசிக்கிற பிள்ளைகள் இந்த சிறியரில் ஒருவனுக்கு அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்கிறாரு. இயேசு கிறிஸ்துவின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட பிள்ளைகள். அப்போ எல்லாருக்குமே, அதாவது இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவர் எனக்காக தான் மரித்தார், என் பாவங்களுக்காக தான் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார் என்று விசுவாசித்து முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கென்று தூதர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவதூதர்கள் ஒவ்வொருக்கும் பாருங்க, அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்தில் பாருங்க, அவங்கவுங்களுக்கு தேவதூதர்கள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. நம்ம யாரையுமே அற்பமாக எண்ணக்கூடாது. ஆண்டவர் தேவ சாயல்ல தான் ஒவ்வொருவரையும் உருவாக்கி வைத்திருக்கிறார். அப்போ ஒருத்தங்களை அற்பமாக நினச்சோன்னா அது ஆண்டவரே நாம் அற்பமாக நினைப்பது சமானம். பாருங்க, அவங்களுக்குன்னு தேவதூதர்கள், பரலோக தேவதூதர்கள் என்னன்னா பரலோகத்திலே என் பரம பிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, அவங்க எப்போதுமே தரிசிக்கிறாங்க. யாரு இந்த சிறியரில் ஒருவனை நீங்கள் அற்பமாக எண்ணாதிருங்கள்னு எச்சரிக்கை, அற்பமாக எண்ணாம இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க ஆண்டவர் சொல்கிறாரு. அதாவது அவங்க அந்த தேவதூதர்கள் பரலோகத்தில் எப்பொழுதும் தேவனை தரிசிக்கிறார்கள். அப்போ அது அப்போ இவங்கெல்லாம் இந்த என்னுடைய இது நான் எனக்குன்னு கொடுக்கப்பட்ட இந்த விசுவாசி அவங்கள அற்பமாக நினச்சாங்க, கேவலமாக நினச்சாங்க, இந்த மாதிரிலாம் ட்ரீட் பண்ணாங்கன்னு பரமபிதாக்கிட்ட அவங்க லிஸ்ட்டு போகும். அவங்க கம்ப்ளைண்ட்டாக சொல்லுவாங்க. இது எனக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த சீச அவர் வந்து விசுவாசி அவங்கள வந்து இவங்கவங்களாம் அற்பமாக நினச்சாங்க அப்படின்னு சொல்லி தேவதூதர்கள் போய் சொல்லும்படியான காரியங்கள் நடக்கும். பரலோகத்திலே அவங்க பரமபிதாவை எப்போதும் தரிசிக்கிறார்கள். அப்போ ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாக எண்ணாதபடி பாருங்க, ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விலையேற பெற்ற இரத்தத்தினாலே அவர்களெல்லாம் கழுவி சுத்திகரித்திருக்கிறார். ஆண்டவர் எவ்வளவு நீடிய பொறுமையுள்ளவராய் எவ்வளவு அன்புள்ளவராய் இருக்கிறார். நாம் யாருக்கிட்டையும் நம்ம அவங்கள ஒருத்தவங்க வந்து நம்ம வெளிப்புறத்தை பார்க்குறோம். வெளிப்புறம் அவங்க வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங்கு, அவங்க வந்து என்ன வேலையில் இருக்கிறாங்க, எப்படி படிச்சிருக்காங்க, எவ்வளோ பெரிய ஆள், இப்படி உலக பிரகாரமாக இருக்கிறவர்கள் அந்த மேலோட்டமான கண்ணோட்டத்தில் இருக்கிற காரியங்கள் தான் பார்ப்பாங்க. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருதயத்தை காண்கிற தேவன். நம்ம வந்து வெளிப்புறத்தை பார்க்கக்கூடாது. அவங்க எவ்வளோ பெரிய ஆள், இது எவ்வளோ அவங்கள வளங்கள், அவங்க வந்து எவ்வளோ பெரிய வேலையில் இருக்காங்க, எவ்வளோ பெரிய அந்தஸ்து உள்ளவங்க, அதை பார்க்கவே கூடாது. ஆண்டு இயேசு கிறிஸ்து யார் இந்த சிறியரில் ஒருவனை அற்பமாக. இப்போ சர்ச்சுக்கு நிறைய பேர் வருவாங்க. சர்ச்சில் நல்லா ஹைஃபைவாக படித்தவங்க, நல்லா பணக்காரங்க, நல்லா அந்தஸ்து உள்ளவங்க அவங்களும் வருவாங்க. இல்லைன்னா ரொம்ப பாவப்பட்டவங்க, யாருமே அவங்கள யாருமே கண்டிருக்க மாட்டாங்க. யாருமே என்னங்க சிஸ்டர், என்னங்க பிரதர், எப்படி இருக்கீங்க, ப்ரைஸ்தெல்லாம் நல்லா இருக்கீங்களா, உங்கள் டியூட்டிலாம் அப்படி போகுது அப்படி பேசுகிறதுக்கு கூட அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு கூட ஆள் இருக்காது. அப்படியும் சபையில் ஆட்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட யாருமே விசாரிக்காமல் இருக்கிறவங்களுக்கிட்டையும் தேவதூதர்கள் இருக்கிறாங்க. அப்போ நாம் எல்லாரையும் ஒரே போல தான் பார்க்கணும். ஒரே போல தான் நம்முடைய சிந்தைகள் இருக்க வேண்டும். ஆண்டவர் இருதயத்தின் ஆழத்தை காண்கிற தேவன். அதனால் இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று எச்சரிப்பின் வார்த்தையா ஆண்டவர் பேசுகிறாரு. எச்சரிப்பின் வார்த்தையா. அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். நாம் ஒருபோதும் வெளி தோற்றத்தை பார்த்து எடை போடக்கூடாது.
இவ்வேளையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தின் மூலம் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். நாம் யாரையும் அற்பமாக எண்ணக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் தேவதூதர்கள், நமக்கும் தேவதூதர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் ஜெபிக்கும் போது நம்மளோட ஜெபத்தை கொண்டு போய் சேர்ப்பது, பரலோகத்தில் கொண்டு போய் சேர்த்து அதுக்கான பதிலை கொண்டு வர்றது, எல்லா காரியங்களும் தேவதூதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் வசனத்தை வாயில் அறிக்கிடும் போது அந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு பரலோகத்தில் போய் அதற்கான கிரியைகள் பலன் கொண்டு வந்து தருகிறார்கள். நாம் விசுவாச அறிக்கையிடும்போது அந்த அறிக்கைகளை பரலோகத்திலே தேவதூதர்கள் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அவர்கள் 24 ஹவர்ஸ் எப்பவுமே நமக்காக பணி செய்து கொண்டே இருக்கிறார்கள். நமக்கும் பரலோகத்திற்கும் ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாக. அந்த அது நம்ம யாக்கோபின் ஏணியை பார்த்தோமே. யாக்கோபின் ஏணி அவன் படித்திருக்கும் போது அந்த சொப்பனத்திலே அவனுக்கு மேலே இது பரலோகம் வரைக்கும் ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்குது. தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகளுமா இருந்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனத்திலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகளுமா இருந்தார்கள். நன்றாக கவனித்து பாருங்கள். பரலோகத்திலே தேவதூதர்கள் இருக்காங்க. அப்ப இறங்குகிறவர்களும் ஏறுகிறவர்களுமாக தானே இருக்க வேண்டும். நன்றாக கவனித்து பாருங்கள். தேவதூதர்கள் இறங்குகிறவர்கள், அதான் பரலோகத்திலிருந்து இறங்குகிறவர்களும் பரலோகத்திலிருந்து இங்கிருந்து பூமியிலேருந்து ஏறுகிறவர்களும் அப்படி. ஆனால் அப்படி சொல்லப்படவில்லை. எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? பரலோகத்திற்கு வரைக்கும் ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாக, அதான் பூமியிலிருந்து பரலோகத்திற்கு ஏறுகிறவர்களுமாக. அப்படின்னாக்க என்ன அர்த்தம்னா, இந்த யாக்கோபு கல் வைத்து அவன் அந்த இதில் படுத்திருக்கும்போது அவனுக்குன்னு உள்ள தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமா இருந்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதுதான் நமக்குன்னு ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஜெபிக்கும் போது அந்த ஏணி வழியாக தேவதூதர்கள் அந்த ஏணி வழியாக தான் பரலோகத்துக்கு சென்று இந்த நம்மளோட விண்ணப்பங்களை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். தேவன்கிட்ட பதிலை கொண்டு வந்து தருகிறார்கள். அல்லேலூயா. நாம் ரொம்ப ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மனிதன் எவ்வளோ, அது சிறிய வயசாக இருக்கலாம், இல்லை இப்போ பெரிய ஓல்டேஜுக்காரங்களாகவும் இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், இல்லை படிக்காதவர்களாக இருக்கலாம், இல்லை யார் எப்படி இருந்தாலும் யாரையும் நாம் அற்பமாக எண்ணக்கூடாது.
ஒவ்வொருவருக்கும் தேவதூதர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுதும் பரலோகத்திலே பரம பிதாவை தரிசித்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாம் பேசுகிற வார்த்தைகள், செய்கிற செயல்கள், சிந்தைகள், நினைப்பது, நம்ம இருதயத்திலே சிந்தையிலே நினைக்கிற காரியங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஆராய்ந்து அறிகிற தேவன் நம் தேவன். நம் இருதயத்தின் எண்ணங்களை ஆராய்ந்து அறிகிறவர். நாம் முழுவதுமாக ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர்ட்ட அர்ப்பணிப்போமா? நம்மளை வாழ்நாட்கள் யாரையாவது என்னைக்காவது அற்பமாய் நினைத்திருக்கிறோமா? நாம் ஒரு விசை நம்மளே நாமே தியானித்து ஆண்டவரிடம் அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. நேற்று இன்றும் என்று மாறாதவரே, அன்பு நேசர் பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் ஆண்டவரே இடைப்பட்டதுக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா, இந்த வேத வசனத்தை தியானிக்க கிருபை செய்திரே. அப்பா, எங்களுக்குன்னு தூதர்களை கொடுத்து வைத்திருக்கிற ஆண்டவரே, அவர்கள் எப்பொழுதும் ஆண்டவரே அப்பா தேவனை தரிசித்து கொண்டிருக்கிறார்களே, பரலோகத்தில் தேவனை தரிசிக்கிறார்கள் ஆண்டவரே. அதை நாங்கள் உணர்ந்தவர்களாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே கவனமாக எங்கள் வாழ்நாட்களை ஒருவரை கூட நாங்கள் அற்பமாய் ஆண்டவரே கேவலமாக நினைக்காதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அவர்களுக்காக ஆண்டவரே நாங்கள் மனம் இறங்கும்படியாக மனதுருக்கத்தின் ஆவியினாலே எங்களை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை போல எங்களை மாற்றுங்க அப்பா. உமக்குரிய சுபாவம் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. யாரையும் ஆண்டவரை அற்பமாய் நினைக்காதபடி, யாரையும் கேவலமாக பார்க்காதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நன்றி அப்பா. எங்களோட கண்கள் எப்போதுமே உம்மையே நோக்கி பார்க்க நீ கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே எங்கள் உள்ளத்தில் நீங்கள் பேசி கொண்டிருக்கிறீர்கள், அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்நாட்களில் நாங்கள் யாரையாவது அற்பமாய் நினைத்திருந்தாலோ, யாரையாவது கேவலமாக நினைத்திருந்தாலோ ஆண்டவரே ஒரு விஷயம் உடைய ரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திகரிங்கப்பா ஆண்டவரே. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, ஒரு முறை ஆண்டவரே பாவத்தை அறிக்கையிட்டு ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு இருப்பது மட்டும் கிறிஸ்தவ வாழ்க்கையில் அனுதினமும் ரட்சிக்கப்பட வேண்டும், அனுதினமும் இரத்தத்தினாலே கழுவப்பட வேண்டும் என்று வேதத்தில் அநேக காரியங்களில் ஆண்டவரே நீங்கள் எங்களை வெளிப்படுத்தியிருக்கிற ஆண்டவரே. இவ்வேளையில் எங்களை முற்றிலும் முழுவதுமாக தாழ்த்துகிற கர்த்தாவே ஆண்டவரே, எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிற சித்தத்தை நடத்துங்கப்பா. ஒருபோதும் மனுக்குலத்தை ஆண்டவரே அப்பா உம்மாலே உம்முடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட பிள்ளைகளை ஒருபோதும் யாரையும் அற்பமாய் நினைக்காதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா எங்கள் சிந்தைகளை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா உம்முடைய சமூகத்தை முற்றிலும் முழுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே.
ஆசீர்வதிங்க, மீதியா முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவர். இந்த செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்தீரே, பலன் தந்தீரே, சுகம் தந்தீரே. நன்றி அப்பா. ஆண்டவர் என்னை அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.